ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 14வது வசனம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ. கவனிங்க, இன்றைக்கு பூமியிலே நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே மாம்சத்திற்கு முதலிடம் கொடுத்து மாம்சம் என்ன சொல்லுகிறதோ அதன் பிரகாரம் நாம் கேட்டு நடந்து இந்த மாம்சத்திற்கு தேவையானதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இந்த பூமியில வாழ்கிற வரைக்கும் மேலான இந்த சரீரம் என்னென்ன ஆசைப்படுகிறதோ, என்னென்ன சொல்லுகிறதோ, இதற்காகவே நாம் வாழ்ந்து அந்த மாம்சத்தின் காரியங்களை நிறைவேற்றும்படிக்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நல்லா கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ, நல்லா கவனிங்க, மாம்சம் சொல்லுகிறதை அல்ல, இந்த மாம்சத்திற்குள்ளே தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகிற தேவ ஆவியினால் நடத்தப்படுவோமானால், கவனிங்க, அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஆமென். அப்ப உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் என்பது வார்த்தையில் அல்ல, பெயர் மாற்றத்தில் அல்ல, நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே, இந்த பூமியிலே நாம் வாழ்கிற வாழ்க்கை அது மாம்சத்தின் பிரகாரம் இருக்கிறதா, சரீர காரியங்களை நிறைவேற்றும்படியா இருக்கிறதா, தேவனுடைய ஆவியின் பிரகாரம் நடத்தப்படுகிறோமா? ஆமென் சொல்லுவோமே. நம்மை நாமே நிதானிப்போம். இன்றைக்கும் மாம்சத்தின் காரியங்களை நிறைவேற்றும்படிக்கு இந்த மாம்சம் என்னன்னா சொல்லுதோ, மாம்சம் என்ன சொல்லுது? இந்த மாம்சம் நல்ல சுகமா இருக்கணும், பணத்தை நல்லா சம்பாதித்து நல்லா இன்பமா செலவு செய்து நல்ல மாம்சத்திற்கு தேவையான சுகமான காரியங்களை செய்து கொள்ள வேண்டும் என்று மாம்சம் சொல்லுது. ஆனா ஆவியின் பிரகாரம் கவனிங்க, ஆவி என்ன சொல்லுது? தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்பது, அவரை தொழுது கொள்வது, அவருடைய சமூகத்திலே தரித்திருப்பது, அவருக்கு பயந்து நடக்கிறது. இது தேவனுடைய ஆவி சொல்லுகிறது. உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, இது ஒரு உதாரணம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே அவருடைய சீஷர்களுக்கு நீங்க எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி தூரம் கல்லெறி தூரத்துல போய் அவர் ஜெபித்து கொண்டிருந்தார். ஆனா நல்லா கவனிங்க, அவர்கள் யாருமே ஜெபம் பண்ணல, மாம்சத்திற்கு இடம் கொடுத்து நல்லா தூங்குகிறவர்களாய் காணப்பட்டார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப இயேசு ஒரு காரியத்தை சொல்லுகிறார், மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. நான் மேல பார்க்கிற மாம்சம் அது மிகவும் பலவீனமானது. நம்ம நினைக்கிறோம் இல்லையே, நாங்க நல்லா திடகாத்திரமா தானே இருக்கோம், எப்படி பலவீனமா இருக்குதுன்னு சொல்றீங்க.
நிச்சயமாகவே இந்த மாம்சம் உண்மையாகவே இது உண்மையாகவே பலவீனம் உள்ளது. காரணம், அநேக நேரங்களில் சத்துரு சொல்லுகிற தீமையான காரியங்கள், பொல்லாத தந்திரமான யோசனைகளை இந்த மாம்சம் நிறைவேற்றும். ஆனால் தேவனுடைய ஆவியானவர் நிச்சயமாகவே நம்முடைய சரீரத்தை அவர் பயன்படுத்தி, நம்முடைய தேவனுடைய ஆவியானவர் அவர் உள்ளிருந்து சொல்லுகிற காரியங்கள், அனுதினமும் நமக்கு போதிக்கிற காரியங்கள் உண்மையாகவே ஜீவனுள்ள பாதையிலே நம்மை கொண்டு போய் நிறுத்தும். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்வது, நாங்கெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைங்க, நாங்கெல்லாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்வது வார்த்தையில் அல்ல, பெயரில் அல்ல, நாம் வைத்திருக்கிற கிறிஸ்தவ பெயரில் அல்லங்க. கவனிங்க, நாம் இந்த பூமியிலே வாழ்கிற வாழ்க்கை அனுதினமும் தேவனுடைய ஆவியினால் போதிக்கப்பட்டு தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுவோமானால் நிச்சயமாகவே நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படும். இன்றைக்கு நம்மை நாமே நிதானிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலவேளை சொல்லுகிற காரியம், நம்மை நாமே நிதானிப்போம். இந்த காலவேளை நிதானிப்போம். கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தோம் மாம்சத்தின் பிரகாரம் நடக்கிறோமா, இல்ல ஆவியின் பிரகாரம் நடத்தப்படுகிறோமா? அநேக நேரங்கள்ல ஆவியின் பிரகாரம் தான் நடக்கிறோம்னு மாம்சத்தின் காரியங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். எச்சரிக்கை, நிதானிப்போம். இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு போதித்து சொல்லுகிற காரியம், எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அல்லேலூயா. இன்றைக்கும் அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை மாம்சத்தின் காரியங்களை, மாம்சத்தின் எல்லா விதமான இச்சைகளை நிறைவேற்றி இருப்பீர்களானால் இன்றோடு விட்டொழிப்போம். இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற காரியம், தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவருக்கு விட்டு கொடுப்போம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இது கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. நன்றி. இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை பலப்படுத்தி கர்த்தருடைய ஆவியினால் நாங்கள் அனுதினமும் போதித்து நடத்தப்பட கர்த்தர் உதவி செய்யும். மாம்சத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவரின் பலன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஆளுகை செய்யட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு பிள்ளைகளுக்கு ஏசப்பா போதித்து பலப்படுத்தி இன்று முதல் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட கர்த்தர் உதவி செய்யும். பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் நம்மிடத்தில் திட்டமாய் பேசியிருக்கிறார். தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட்டால் மாத்திரமே நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படும். மாம்சத்தை விட்டொழிப்போம், கர்த்தருடைய ஆவிக்குள்ளாய் நடத்தப்படுவோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை முற்றிலுமாய் நடத்தி நம்மை பலப்படுத்தி நம்மை தாங்குவார். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.